நேற்று இதில் சமைச்ச நாங்கள், நீங்கள் வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் எடிட் பண்ணியெல்லாம் போடவே டெண்டரே ஆகிட்டு. அது சில பேர் வந்து இதில் வச்சு சமைக்க வேண்டாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நீங்கள் இப்போ பாருங்க, அதை திறந்து காட்டுங்க எப்படி ஆர்கனைஸ் வச்சுருக்க மாட்டேன் நாங்கள். ஏதாவது ஒரு பழக்கப்படுத்திட்ட மாட்டா சரி. பகல் நேரத்துலேயும் ஒரு கொஞ்ச நேரம் நித்திரை உண்டா தான் சரியாக இருக்கும். அலசினா எங்கே சேரத்தோட வலிக்கிட்டீங்க?
நித்திரான பார்த்தீங்க, இப்போ மட்டும் நல்லா தான் நித்திரோட நலம்பியா தான் செய்த நானா இல்லையே.
ஓ, நல்ல நித்திரை. அதோ நாங்கள் எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சுட்டு போகிற வழியில் இடைக்கிழ பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நாங்கள் கேம்பர் வேன், அதாவது ஒரு வேனை மோடிஃபை பண்ணி கனகாலமாக செஞ்சு கொண்டு இருந்த நாங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். நேற்று எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். பயணத்தை ஆரம்பிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு Killinochi பகுதியில் நாங்கள் வந்து வாகனத்தை நிப்பாட்டிட்டு நேற்று இதில் சமைச்ச நாங்கள், நீங்கள் வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் எடிட் பண்ணியெல்லாம் போடவே டெண்டரே ஆகிட்டு. பிறகு நானும் சரின்னு முன்னுக்கு படுத்திருந்த நாங்கள் படுத்திருந்துட்டு பிறகு ஒரு மூன்று மூன்றரைக்கு பிறகு தான் பின்னுக்கு மாறி படுத்தினாங்க. அதுக்கு பிறகு நல்ல நித்திரையே இப்போ ஒரு ஆறரை தாண்டி போய் கொண்டிருக்கு நேரம். இங்கே சூரியன் எல்லாம் முதிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு இனி இந்த இடத்துல இருந்துட்டு அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பார்க்கணும். ஸோ இது வந்துட்டு பிஹைண்ட் the சீனில் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே இதில் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இன்றைக்கி எப்படி இருக்குன்றதை பாருங்க. நேற்று சமைச்ச இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல நாங்கள் சமைச்ச நாங்கள். ஸோ வாகனத்தை இப்படி பின்னால் திறந்து விட்டுட்டு இதில் சமைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. குறிப்பாக இங்கே கேட்போம். சரி, நேற்று நித்திரை எப்படி இருந்த?
நேற்று நித்திர ஓகே, நல்லா நித்திரான பார்த்தீங்க, இப்போ மட்டும் நல்லா தான் நித்திரோட நலம்பியா தான் செய்த நானா இல்லையே.
எப்படி இருந்த? ஓ, நல்ல நித்திரை. அதோட வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்த சின்ன ஒரு மிஸ்டேக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிஸ்டேக்னு சொல்ல முடியாது, இந்த சூழல் அந்த மாதிரி இருக்குது. என்னென்னா அந்த நுழம்பு மாதிரி ஒன்று பயங்கர கடி, இவனுக்கு கடிக்கவே இல்லைன்னு சொல்கிறான். ஆனால் அரசினாக்கும் எனக்கும் கடிச்சது.
எனக்கு கடிச்சா தெரியல.
இவருக்கு கடிக்கும் கடிக்க தட்டி போட்டு சொரிஞ்சு விட அப்படியே படுத்துருவான் நித்திரையில். நான் கவனிச்சேன். எனக்கு ஒரு கண்ணீரமாக நித்திரை வேற இல்லை. பிறகு பின்னுக்கு மாறி படுத்தோம்னா நித்திரை வந்தது. ஸோ இப்படித்தான்.
ஆனா
ம்
ஓகே, நாங்க நினைச்ச மாதிரி உள்ள வைக்க எல்லாம் இல்ல, நார்மலா பூட்டி போட்டு தான் வளர்த்துனாங்க.
ஓ, உள்ளுக்கு நாங்கள் ஜோதிச்ச நாங்கள் பயங்கர வெக்கையாக இருக்கும்.
நல்லா குளிரா தான் இருந்தது.
ம் நாங்கள் பயங்கர வெக்கையாக இருக்கும் அப்படி இப்படின்னு ஜோதிச்ச நாங்கள்.
ஓகே, ம்
ஸோ அவ்வளோ வெக்கை இல்லை.
வெக்கையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு முன்னாள் ஜன்னல் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு தான் படுத்த நாங்கள். ஃப்ரெண்ட் வந்து இந்த நேற்று வீடியோக்குள்ளே பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், சன்னு சொல்லி சொன்னவன் இந்த இடத்துல களவு பயம் அதெல்லாம் இல்லை, நம்பி திறந்துட்டு படுக்கலாம் அப்படி எதுவும்னா தான் பொறுப்பான மாதிரி எல்லாம் சொன்னவன். ஸோ நாங்களுமே திறந்துட்டு தான் படுத்த நாங்கள், ஒன்றும் க்ளோஸ் பண்ண இல்லை. ஸோ இந்த இடம்ன்றதால நாங்கள் அப்படி செஞ்ச நாங்கள்.
முதல் நாளே பா நிக்கவே இல்லை.
நல்லா இருந்தது, நல்ல ம் மறுபடி நேற்று இரவுக்கு நானும் சன்னும் போயிட்டு ஒரு இருபது லிட்டர் தண்ணி கேனில் தண்ணி பிடிச்சிட்டு வந்தேன் நாங்கள்.
இப்படி ஒரு நாள் இப்படி இருக்கும்னு நானே யோசிக்கல. நல்லா இருந்தது.
ஸோ இந்த தண்ணி கேனும் இதில் இருக்குது. அடுத்ததே நீ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கி வலிக்கிடணும்.
எல்லாத்தையும் அடுக்கி கட்டி அடுத்த இடத்துக்கு வலிக்கிட போறோம்.
ஏன்னாண்டா இரவுக்கு எல்லா பேக்குமே இந்த இடத்துல வந்துட்டுது. அதால் நாங்கள் இந்த இடங்களை அடுக்கி வேனில் இருக்கிற டஸ்ட்டுகள் அது எல்லாத்தையும் தட்டணும். கொஞ்சம் டஸ்ட் டஸ்ட்டுகள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் நாங்கள் பயணங்கள் ஆரம்பிக்கும்.
நல்ல இயற்கையான சூழல் எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கு. அலசினா எங்க சாரத்தோட வலிக்கிட்டீங்க? ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
செங்கல் செங்கல் எடுத்துட்டு வா.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், நீரோட மாதிரி ஓடிக்கொண்டே இருக்குது. வாய்க்கால் தண்ணி, வயலுக்கு போகிற வாய்க்கால் தண்ணி இந்த இடத்துல இருக்குது.
இதோட இப்ப தண்ணி கூட ஓடுது.
ஓ, இரவு விட கொஞ்சம் பயங்கர இதாக ஓடுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலம் எழும்பி நாங்கள் நானும் ஜெரினும் சப்பாத்து கொண்டு வந்து நாங்கள் எங்கேயாவது ஜொக்கிங் போட்டுட்டு வரலாம்னு சொல்லி சும்மா ஒரு கொஞ்சம் தூரம் ஓடிட்டு வரலாம். ஏண்டா இந்த ட்ரிப்பை வந்துட்டு நாங்கள் சரியாக பயன்படுத்திட்டோம்னு சொன்னால் உடம்பையும் குறைக்கலாம்னு சொல்லி. ஆனால் பயணப்படைக்கல அப்படி செய்கிறன்றது சின்ன விஷயம் இல்லை, பயங்கர கஷ்டமான விஷயம். ஏனென்றால் நாங்கள் சுவா சாதாரணமாக பயணம் செஞ்சால் பரவாயில்லை, நாங்கள் வீடியோக்களை எடிட் பண்ணி அதெல்லாம் போட்டுட்டு படுக்கவே நள்ளிரவெல்லாம் தாண்டி அதிகாலை ஆகுது. ஸோ மூணு மணி மூணு மணி நேரம் தான் நித்திரை. ஸோ அதான் மற்றது இந்த இடத்துல ஃபுல்லாக பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. நாங்கள் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு எங்களோட நண்பர் ஒரு ஆளை சந்திக்க போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் சமைக்க போகிறோம். நாங்கள் இப்போ இருக்கிறது கிளிநொச்சி வட்டக்கச்சி பிரதேசத்தில் இருக்கிறோம். ஸோ இதில் இருந்துட்டு நாங்கள் பரந்தனுக்கு இன்றைக்கு போக போகிறோம். ஸோ அங்கே எங்களோட நண்பர் ஒரு ஆளை சந்திக்க போகிறோம். யாராவது தெரிஞ்சு கெஸ் பண்ணினா கீழே கமெண்ட் பண்ணுங்க. மற்றது எக்கச்சக்கமான ஆட்கள் வந்துட்டு கால் பண்ணி நீங்கள் எனக்கு அட்வைஸ் சொன்னீங்க. ஸோ எல்லாருக்குமே நன்றிகள். தொடர்ச்சியாக உங்களோட இதுகளுக்கு நாங்கள் உடனுடனே ரிப்ளை பண்ண முடியாட்டிக்கும் நாங்கள் பார்க்குறோம், கொமெண்ட்ஸை வாசிக்கிறோம். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. என்னடா நான் கொமெண்ட்ஸ் அதுகள் ஒன்றும் பார்க்குறீங்களேன்னு நீங்கள் ஜோதிச்சிடாங்க. ரெண்டு சேனலில் வீடியோ செய்கிற, மற்றது இன்ஸ்டா டிக்டாக்கில் நாங்கள் வார விஷயங்களை அப்டேட் பண்ணுற பொறுப்பை நான் தான் எடுத்திருக்கேன். அதால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதுதான் உண்மை. ஓகே, இப்போ ப்ரஷ் பண்ணுவோம். விடிய காலமாக நாங்கள் க்ரீன் டீ போட போகிறோம். வாங்கினதுக்கு சும்மா கிடக்குது, அதால் க்ரீன் டீ நார்மல் டீயில் குறைச்சிட்டு க்ரீன் டீ போடலாம்னு சொல்லி முதலே நாங்கள் பிளான் பண்ணி நாங்கள் நான் க்ரீன் டீ தான்.
இல்ல, நான் டீ தான் நான் டீ தான் குடிக்க போறேன். உங்களை தான் கிரீன் டீ. நான் டீ தான் குடிக்க போறேன்.
ஓகே,
அண்ணா உங்களுக்கு டீ
ஸோ இந்த அடுப்பெல்லாம் நேற்று சமைச்சு நாங்கள் நல்லா இருக்குது, பாவிக்கலாம். ஸோ வேணுமென்னா வாங்கி கொள்ளுங்க, நல்ல பாவனை. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வீடு க்ளீன் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் ஜெரி என்ன சொல்ல மாட்டேன்,
என்னையும் அப்படி சொல்ல
நீ கஜ
என்னடா இருக்க நான் இருக்க ஆ
மருது. இப்போ பாருங்க, அதை திறந்து காட்டுங்க எப்படி ஆர்கனைஸ் வச்சிருக்க மாட்டேன் நாங்கள்.
எல்லாத்துக்கும் எல்லாம் போட்டு கொண்டு வச்சிருக்கோம்.
ம்
இது வந்து மசாலா தூள், இது வந்து உள்ளி உள்ளி
அங்காளையும் அப்படியே காட்டுங்க.
இதுக்கு என்ன வெறும் போட்டு பாரு.
இல்லை மெட்ட மெட்டது மெட்டது இன்னும் கொஞ்சம் நல்லா
சரி, இதெல்லாம் இந்த டீ ஆடுறீங்க என்ன? உங்களுக்கு என்ன ஃபன் பண்றீங்க?
எப்படி இருக்கு மருது. சில பேர் வந்து இதில் வச்சு சமைக்க வேண்டாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேன் நீங்கள். ஆனால் பரவாயில்லை, இந்த அளவுக்கெல்லாம் ஹீட் வேற இல்லை, அவ்வளோ மோசமாக இல்லை. ஓகே, இப்போ டீ போட்டாச்சு. டீன்னு சொல்ல முடியாது, இந்த ஜக்கப்ஸ் இருக்குது தானே, அதை வந்து சுடுதண்ணியில் அப்படியே போட்டோம்னா சரி. ஸோ இது வந்து இந்த ஹாஸ்டல் வழியே எல்லாமே இருக்கும், ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்கும். இது த்ரீ இன் ஒன் பாருங்க. ஸோ இதில் ஒன்று வாங்கி வச்சுருக்கிறோம்.
திருக்கின் வேணும்னா ஒன்றுல மூணு போடலாம்.
அடுத்த க்ரீன் டீ. இல்லை, அது மூணு சேர்ந்து இருக்கும்டா, சீனி மற்றது சாயம் மா. நாங்கள் இப்போ வந்துட்டு வீடியோக்களையும் எடிட் பண்ணிக்கொண்டு டிக்டாக் இன்ஸ்டாக்கு போட வேண்டிய வீடியோவையும் எடிட் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்ச நேரம் இளைப்பாறி கொண்டு இருக்கிறோம். ஸோ நாங்கள் எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சுட்டு போகிற வழியில் இடைக்கிளை பாரி கொண்டு இருக்கிறோம். ஸோ இப்போ கிளிநொச்சியிலான் இருக்கிறோம். ஸோ சோஃபாவை வந்து பெட்டாவை மாற்றிட்டு நாங்கள் படுத்துட்டோம். ஸோ பரவாயில்லை, ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் போகும். ஒரு ருட்டீனில் நித்திரையைத்தான் ஏதாவது ஒரு பழக்கப்படுத்திட்டோம்னா சரி. பகல் நேரத்துலேயும் ஒரு கொஞ்ச நேரம் நித்திரை உண்டா தான் சரியாக இருக்கும். ஏன்னாடா இரவு வந்து படுக்க மூணு மணி விடிய ஆறு மணிக்கு கிளம்பினா அந்த நித்திரை சைக்கிள் வந்து குழம்பிட்டேன்னு சொன்னால் பகலில் வீடியோக்களோ உங்களுக்கு தேவையான வீடியோக்களோ அந்த சுறுசுறுப்பாக எடுக்க முடியாமல் போயிடும். அதே நேரத்தில் எடிட் பண்ணணும். ஸோ இது ஒரு பெரிய ஒர்க் லோட் மாதிரி இருக்குது. பட் ஒரு ருட்டீனில் கொண்டு வந்துட்டோம்னு சொன்னால் அது பழக்கப்பட்டுரும். ஸோ இன்றைக்கு வந்துட்டு நாங்கள் அடுத்ததாக பரந்தனுக்கு போக போகிறோம். பரந்தனுக்கு போய் வன்னி விளக்கு அண்ணாவோட வந்து சமைக்க போகிறோம். ஸோ அதுதான் நீங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறீங்க. பட் இது நாங்கள் யோசித்த அளவுக்கு பாரதூரமான விஷயம் எல்லாம் இல்லை. இப்போ நாங்கள் ஏதோ இப்போ இது வந்து நார்மலாகவே நாங்கள் பேக்கில் கொஞ்சம் உடுப்புகளை கொண்டு வந்த நாங்கள் வீட்டில் தங்குற மாதிரி பெட்டை போட்டுட்டு இதில் படுக்கிறோம், சாப்பிட்றோம், குளிக்கிறோம், என்ஜாய் பண்ணுறோம், இங்கே உள்ள விஷயங்களை காட்டுறோம். ஸோ நீங்களுமே தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது உங்களோட பகுதிகளுக்கு வரைக்கும் வந்துட்டு உங்களோட பகுதியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நீங்கள் வந்துட்டு எங்களுக்கு சொன்னால் தான் நாங்களுமே வந்து அதை வீடியோக்குள்ளே கொண்டு வரலாம். ஏன்னா வடக்கு பகுதிகளில் அதிகளவான இடங்கள் இருக்குது, அதை வந்து யாருமே வெளியில் ஒரு முயற்சியாக கொண்டு வரையில. ஸோ அதுக்காகத்தான் நாங்களுமே ட்ரை பண்ணுறோம். டீசலும் பிரச்சனைன்னு சொல்லியிருந்தீங்க, டீசலும் வந்துட்டு நாங்கள் அடிச்சிட்டோம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த பயணத்தில் வந்துட்டு என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு வந்து சிங்கப்பூர் போகிறதுக்கான டிக்கெட், மற்றது அங்கே போய் தங்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, மொத்தமாக அந்த ட்ரிப்பே வந்துட்டு நான் ஸ்பான்சர் பண்ணி ஒரு ஆளுக்கு கிஃப்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த விஷயத்துக்கான என்னென்ன செஞ்சால் அது நல்லா இருக்கும், சரியான ஆளுக்கு போகுமன்றதை வந்துட்டு நான் அடுத்தடுத்த வீடியோக்களை சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ கட்டாயமாக வந்துட்டு இலங்கை பிரஜையாக இருக்க வேணும், இலங்கை பாஸ்போர்ட் வச்சுருக்க வேணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இது வரைக்கும் எந்த நாட்டுக்குமே போகாத ஒரு ஆளுக்கு கொடுப்பேன் வந்து நான் இதுன்றேன். ஏன்னா அவை தான் வந்துட்டு ஆசைப்படுவேணும். ஏன்னா நாங்களுமே வந்து முதல்ல வந்துட்டு ஆரம்பத்தில் வேறு வேறு பயண காணொலிகள் எல்லாம் பார்க்க எப்படா நாங்கள் இப்படி பயணம் செய்வோம்னு சொல்லி ஏங்கின காலங்கள் இருக்குது. ஸோ அதால் வந்துட்டு அவைக்கு கொடுத்தா சரியாக இருக்குமென்னு பார்க்குறேன். அடுத்தது வந்துட்டு எங்களை பற்றி, எங்களோட பயணத்தை பற்றி ஏதாவது ஒரு வீடியோ போட்டுட்டு எங்களோட மூன்று இதையும் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கோம். அதாவது என்னுடைய கஜன் vlogs என்ற டிக்டாக், கஜன் vlogs என்ற இன்ஸ்டாகிராம், அதே நேரத்தில் கஜன் vlogs என்ற யூடியூபை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க வேணும். ஸோ வேறு என்னென்ன செய்யலாம்னு சொல்லி பார்க்குறேன்னு உங்களுக்கு என்ன ஐடியா இருக்குன்றதையுமே வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஆனால் இது கட்டாயமாக யாராவது ஒரு ஆளுக்கு வந்துட்டு ஃப்ளைட் டிக்கெட் கொடுக்குற போகிறேன்றது வந்துட்டு உறுதி. கட்டாயமாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்க மாட்டேன், எனக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஜெரின் சிரிக்கிறான். ஸோ என்னென்னா அப்போ தான் சரியான ஆளுக்கு போய் சேரும். மற்றது மூடிட்டு இருக்கிற வெக்கே அந்தளவுக்கு இல்லை. இந்த ஃபேன் ஒன்று தான் கொஞ்சம் சத்தமாக இருக்குது. மற்றது போட்டிருந்த பவர் சோர்ஸுமே வந்து காணும், சோலரில் ஏறி கொண்டு இருக்குது, அதை வந்து இரவுக்கு பாவிக்கிறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் உங்களை தொடர்ச்சியாக வந்து கொள்ளும்.